ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். GROUP four எக்ஸாமுக்கு இன்னும் ஒரு மூணு மாதம் தான் இருக்குது. அந்த மூணு மாதமே நல்லா கன்சிஸ்டண்ட்டாக படித்தா மட்டும்தான் GROUP four எக்ஸாம் வந்து கிளியர் பண்ண முடியும். பொதுவாக GROUP four எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் பொதுத்தமிழ் வந்து நல்லா படிச்சிருவாங்க. அதனாலே பொதுத்தமிழில் எண்பத்தஞ்சு கொஷின்லேருந்து தொண்ணூத்தஞ்சு கொஷின் வரைக்குமே ஈஸியாக ஆன்சர் பண்ணிவிடுவாங்க. ஆனால் இந்த பொது அறிவு பகுதியில் மார்க் எடுக்கிறது மட்டும் ரொம்ப சிரமப்படுவாங்க. இந்த பொது அறிவு பகுதியில் வந்து எழுபத்தஞ்சு கொஷின் இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். அந்த எழுபத்தஞ்சு கொஷினில் அறுபது கொஷின் அறுபத்தஞ்சு கொஷினுக்கு மேலே போடுறதே ரொம்ப சிரமமாக இருக்கும். அந்த பொது அறிவு பகுதியில் அதிக மார்க் எடுக்கிறதுக்காக தான் இந்த டெஸ்ட் பேட்ச் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இந்த டெஸ்ட் பேட்ச் பற்றின ஃபுல் டீட்டெயில் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆலில் போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளோட வீடியோஸ்லாம் உங்களுக்கு NOTIFICATION இல் வரும். ஃபஸ்ட்டு இந்த டெஸ்ட் பேட்சோட பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா தமிழ் ஒளி டெஸ்ட் பேட்ச். தமிழ் ஒளி யாருன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஏன்னா நமக்கு பொது தமிழ் சிலபஸ்லேயே கவிஞர் தமிழ் ஒளின்னு கொடுத்துருப்பாங்க. அவரை பற்றி இன்னும் நீங்கள் படிக்கலாம், மறக்காமல் படித்து வச்சுக்கோங்க. இந்த டெஸ்ட் பேட்சில் வந்து என்ன கவர் ஆக போகுதுன்னு பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் பொதறிவு பார்ட் மட்டும் தான் நம்ம கவர் பண்ண போகிறோம். பொதறிவு பார்ட்டில் இருக்கிற எழுபத்தஞ்சு கொஷினுக்காக தான் இந்த டெஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இந்த டெஸ்ட் பேட்சில் உங்களுக்கு மொத்தமாக எத்தனை டெஸ்ட் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு டெஸ்ட் இருக்கும். இந்த முப்பத்தஞ்சு டெஸ்ட்டில் உங்களுக்கு எத்தனை கொஷின் கவர் ஆகும்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்துக்கு மேலே கொஷின் வந்து கவர் ஆகும். இந்த டெஸ்ட் பேட்சோட மெயின் மோட்டிவ் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜென்ரல் ஸ்டடீஸில் எழுபத்தஞ்சு கொஷினுக்கு எழுபத்தஞ்சு கொஷின் சரியாக ஆன்சர் பண்ணணுன்றதுக்காக தான் இந்த டெஸ்ட் பேட்ச் ஆரம்பிச்சிருக்கு. எழுபத்தஞ்சுக்கு எழுபத்தஞ்சு எடுக்கிறது ரொம்ப கஷ்டம்தான் தெரியும். இருந்தாலும் எழுபத்தஞ்சுக்கு ஒரு அறுபது அறுபத்தஞ்சுக்கு மேலேயாச்சும் நம்ம எடுக்கணும். அதுக்காக தான் இந்த டெஸ்ட் பேட்ச் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் இந்த டெஸ்ட் பேட்ச் வந்து உங்களுக்கு எப்படி இருக்க போகுது, இந்த டெஸ்ட் பேட்சில் என்னென்னலாம் நம்ம கொடுக்க போகிறோம் அப்படின்ற ஃபுல் டீட்டெயிலும் உங்களுக்கு தெரியும். இந்த டெஸ்ட் பேட்சுக்கான ஃபீஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டும்தான். இந்த ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து நம்ம ஏன் வச்சுருக்கோன்னு நான் பின்னாடி சொல்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக நீங்கள் பாருங்கள். இந்த டெஸ்ட் வந்து உங்களுக்கு என்னைக்கு ஸ்டார்ட் ஆக போகுதுன்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் ஃபஸ்ட்லேருந்து டெஸ்ட் வந்து ஸ்டார்ட் ஆகிடும். ஏப்ரல் ஃபஸ்ட்டு வந்து ஃபஸ்ட்டு டெஸ்ட் இருக்கும். அந்த ஃபஸ்ட்டு டெஸ்ட் வந்து ஓப்பன் டு ஆல் தான், யார் வேணாலும் எழுதிக்கலாம். யூடியூப்பில் வந்து நான் கொஷின் அப்லோட் பண்ணிடுவேன், ஆன்சருக்கையும் யூடியூப்லேயே அப்லோட் பண்ணிடுவேன், நீங்கள் எல்லோரும் எழுதிக்கலாம். இந்த டெஸ்ட் பேட்சில் என்னென்னலாம் இருக்குன்னு ஃபுல்லாக பார்த்துடலாம். இந்த டெஸ்ட் பேட்சில் உங்களுக்கு ஒவ்வொரு டெஸ்ட்டுக்குமே நான் வேர் டு ஸ்டடி வந்து உங்களுக்கு கொடுத்துருவேன். அடுத்தது இந்த டெஸ்ட் பேட்சில் கொஷின்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒன்லி சிலபஸ் பேஸ் பண்ணி மட்டும்தான் கொஷின்ஸ் இருக்கும். சிலபஸை விட்டு வெளியே ஒரு கொஷின் கூட இருக்காது. ஒன்லி சிலபஸை பேஸ் பண்ணி மட்டும்தான் கொஷின் இருக்கும். சிலபஸை விட்டு வெளியே படிக்கிறது வேஸ்ட்டு. சிலபஸில் இருந்து மட்டும்தான் நமக்கு கொஷின் கேட்பாங்க. அதனால் சிலபஸில் இருக்கிறது மட்டும்தான் இந்த டெஸ்ட் பேட்சில் கொஷின் இருக்கும்.
அடுத்தது ஃப்ரீ பிடிஎஃப் வந்து உங்களுக்கு சென்ட் பண்ணிடுவாங்க. ஃப்ரீ பிடிஎஃப் என்னன்னு பார்த்தீங்கன்னா வேறு எதுவும் மெட்டீரியல்லாம் இல்லை, ஸ்கூல் புக் தான். நிறைய பேர்கிட்ட வந்து ஸ்கூல் புக் வந்து இருக்காது. அதனால் ஸ்கூல் புக்கும் நம்ம சென்ட் பண்ணிடுவோம். ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் வேர் டு ஸ்டடியில் என்னென்ன கொடுத்துருக்குமோ அந்த லெசன்ஸ் எல்லாமே ஒரு பிடிஎஃபாக சென்ட் பண்ணிடுவோம். அதை வச்சு நீங்கள் படிச்சிக்க வேண்டியதான். உங்கள்கிட்ட புக் இல்லைன்னா இதை பிரிண்ட் அவுட் போட்டு படிச்சுக்கோங்க. மேக்ஸிமம் புக் இல்லைன்னா புக்கு வாங்கிடுங்க, அதுதான் நல்லது. இருந்தாலும் நான் டெலிகிராமில் வந்து எல்லா பாடங்களோட பிடிஎஃப்பும் நான் சென்ட் பண்ணிடுவேன். எல்லா புக்ஸுமோட பிடிஎஃப்பும் நான் சென்ட் பண்ணிடுவேன். நீங்கள் அதை பிரிண்ட் அவுட் போட்டு படிச்சுக்கலாம். அடுத்தது இந்த டெஸ்ட் பேட்சில் ரொம்ப முக்கியமான ஒரு சிறப்பான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் இப்போ தான் நீங்கள் புதுசாக TNPSC க்கு படிக்க வந்திருப்பீங்க. உங்களுக்கு வந்து எப்படி படிக்கணும், ஒரு பாடத்தை எப்படி படித்து முடிக்கணும், நோட்ஸ் எப்படி எடுக்கணும், PREVIOUS YEAR QUESTION லாம் எப்படி படிக்கணும், எப்படி நமக்கு TNPSC யில் கொஷின் கேட்பாங்க, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயமே நிறைய பேர்த்துக்கு வந்து தெரியாமல் இருந்திருக்கும். நீங்கள் ஏற்கனவே படிச்சிருக்கீங்கன்னா உங்களுக்கு வந்து எல்லாம் தெரியும். புதுசாக படிக்க வரவங்களுக்கு வந்து நிறைய பேர்த்துக்கு இந்த மாதிரி விஷயங்களே தெரியாது. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்து கைடன்ஸ் வந்து வழங்குவாங்க. ஏற்கனவே நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தாலும் இப்போ உங்களுக்கு ஏதாச்சும் கைடன்ஸ் தேவைப்படுதுன்னா அதுவும் உங்களுக்கு தருவாங்க. அடுத்தது முக்கியமான ஒன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த டெஸ்ட் பேட்ச் வந்து நம்ம பொது அறிவுக்காக தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இருந்தாலும் பொது தமிழுக்காகவும் மேக்ஸ் ரீசனிங்காகவும் நாம் வந்து கைடன்ஸ் வழங்குவோம். அடுத்தது இந்த டெஸ்ட் பேட்ச் வந்து மெயினாக யாருக்காக ஸ்டார்ட் பண்ணியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பெரிய அமௌண்ட்டு கொடுத்து பெரிய பெரிய இன்ஸ்டியூட்டில் ஜாயின் பண்ண முடியாமல் வீட்டிலே இருந்து படிப்பாங்க, அவங்களுக்காகவும் நம்முடைய சேனலை நிறைய ஹவுஸ் ஒய்ஃப்ஸ் வந்து ஃபாலோ பண்ணுறாங்க, அவங்களுக்காகவும். அடுத்தது TNPSC க்கு இப்போ தான் புதுசாக நிறைய பேர் படிக்க வந்திருப்பாங்க, அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக ஒரு கைடன்ஸ் தேவைப்படும். அவங்களுக்காக தான் இந்த டெஸ்ட் பேட்ச் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அதுக்காக தான் நம்ம மினிமம் அமௌண்ட்டாக ஒரு நூறுரூபாயும் நம்ம வச்சுருக்கோம். அடுத்தது இந்த டெஸ்ட் பேட்சில் நீங்கள் எப்படி ஜாயின் பண்ணணும், ஸ்கெடியூல் எப்படி இருக்கும் எல்லாமே இந்த வீடியோவில் நம்ம பார்த்துடலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு ஜாயின் பண்ணணும்னு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா மட்டும் ஜாயின் பண்ணுங்கள். ஒவ்வொன்றா எல்லாமே நான் ஃபுல்லாக டீட்டெயிலாக சொல்லிடுறேன். இந்த பிடிஎஃப்ல பார்த்தீங்கன்னா நம்முடைய டெலிகிராம் சேனல் லிங்க்கும் கொடுத்துருப்போம். இன்னும் நீங்கள் ஜாயின் பண்ணலாம், ஜாயின் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டாகிராம் ஃபாலோ பண்ணாதவங்களும் இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இங்கே முக்கிய குறிப்புன்னு இருக்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே நான் சொன்னது தான். இந்த டெஸ்ட் பேட்ச் வந்து யாருக்காக நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் அதை தான் இந்த முக்கிய குறிப்பில் வந்து நான் சொல்லியிருக்கேன். அடுத்தது இங்கே மாணவர்களின் கவனத்திற்காகன்னு சொல்லி ஒரு ஆறு பாயிண்ட் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த ஆறு பாயிண்ட்டு நீங்கள் நல்லா படித்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் ஜாயின் பண்ணுங்கள். இதில் ஃபஸ்ட்டு என்ன சொல்லியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த டெஸ்ட் பேட்சோட கொஷின்ஸ் வந்து ஒன்லி தமிழில் மட்டும்தான் இருக்கும், இங்கிலீஷ் மீடியத்தில் இருக்காது, பைலிங்குவலில் கொஷின்ஸ் இருக்காது, ஒன்லி தமிழில் மட்டும்தான் இருக்கும். அடுத்தது இந்த கொஷினுக்கான ஆன்சர் வந்து எப்படி வழங்குவாங்கன்னா ஒன்லி பிடிஎஃபாக தான் வழங்குவாங்க. எக்ஸ்பிளனேஷன் வீடியோ வந்து இந்த டெஸ்ட் பேட்சில் வந்து தரமாட்டாங்க. ஒன்லி ANSWER KEY பிடிஎஃப் மட்டும் தான் தருவாங்க. ANSWER KEY பிடிஎஃபை டெலிகிராமில் சென்ட் பண்ணிடுவாங்க. நீங்கள் டெஸ்ட் போட்டு பார்த்துட்டு எத்தனை கொஷின் உங்களுக்கு சரியாக இருக்குது நீங்கள் தான் செக் பண்ணிக்கணும். எக்ஸ்பிளனேஷன் வீடியோ வந்து தரமாட்டாங்க. இதை நல்லா நோட் பண்ணிக்கோங்க.
அடுத்தது இந்த டெஸ்ட் பேட்சோட டைமிங் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு டெஸ்ட் அன்னைக்குமே ஈவினிங் ஆறு மணிக்கு வந்து உங்களுக்கு டெலிகிராமில் வந்து கொஷின் வந்து சென்ட் பண்ணிடுவாங்க. அடுத்தது நைட்டு எட்டு மணிக்கு வந்து அதோட ANSWER KEY பிடிஎஃப்பும் சென்ட் பண்ணிடுவாங்க. ஆறு மணிக்கு நாம் ஏன் வச்சுருக்கோம்னா, நிறைய பேர் வேலைக்கு போயிட்டு இருக்கிறவங்க நிறைய பேர் நம்மளுடைய சேனலில் இருக்காங்க. அவங்களுக்காக தான் ஆறு மணிக்கு தான் நம்ம வந்து டெஸ்ட் பேட்ச் வந்து கொஷின் வந்து அனுப்புவோம். எட்டு மணிக்கு வந்து உங்களுக்கு ANSWER KEY பிடிஎஃப் வந்து கரெக்டாக டெலகிராமில் வந்துடும், நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. அடுத்தது இந்த டெஸ்ட் பேட்சோட ஸ்கெடியூல் எப்படி இருக்குது, ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் எத்தனை கொஷின்ஸ் நம்ம வச்சுருக்கோம், எல்லாமே ஃபுல்லாக பார்த்துடலாம். நீங்கள் வீடியோவை ஃபுல்லாக நல்லா கிளியராக பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஜாயின் பண்ணுங்கள். நிறைய டவுட்ஸோட ஜாயின் பண்ணாதீங்க. வீடியோவை தயவு செஞ்சு ஃபுல்லாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஜாயின் பண்ணுங்கள். அடுத்தது இந்த ஆறாவது பாயிண்ட்டை நல்லா பார்த்துக்கோங்க. நம்மளுடைய ஸ்கெடியூல் வந்து கரண்ட் அஃபேர்ஸுக்குன்னு தனியாக டெஸ்ட் இருக்காது. உங்களுக்கு டெலிகிராம்லேயே குவிஸ் மூலியமாக இந்த டெஸ்ட் வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. அப்பப்போ உங்களுக்கு டெலிகிராமில் கொஷின்ஸ் வந்து சென்ட் பண்ணுவாங்க. அதில் நீங்கள் ஆன்சர் பண்ணி பார்த்துக்கலாம். ஏன்னா கரண்ட் அஃபேர்ஸுக்குன்னு தனியாக ஒவ்வொரு மாதத்துக்கும் டெஸ்ட்டு வந்து கண்டக்ட் பண்ணுறதுக்கு இப்போதைக்கு டைம் இல்லை. அதனால் அப்பப்போ உங்களுக்கு டெலிகிராமில் குவிஸாக சென்ட் பண்ணுவாங்க. அதை நீங்கள் டெஸ்ட் போட்டு பார்த்துக்கலாம். அடுத்தது இந்த டெஸ்ட் பேட்சோட சிறப்புகள்லாம் இங்கே ஒரு அஞ்சு பாயிண்ட்டாக கொடுத்துருக்காங்க. அதை நல்லா படித்து பார்த்துக்கோங்க. ஏற்கனவே நம்ம சொன்னதான் வேர் டு ஸ்டடி வந்து உங்களுக்கு கொடுத்துருவாங்க. அடுத்தது இப்போ புதுசாக படிக்க வரவங்களுக்கு இல்லை உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு சப்ஜெக்டில் டவுட்னா அதுக்கும் உங்களுக்கு கைடன்ஸ் வந்து வழங்கிடுவாங்க. அடுத்தது இது வந்து பொது அறிவு டெஸ்ட் பேட்சாக இருந்தாலுமே உங்களுக்கு தமிழ், அப்புறம் மேக்ஸ் REASONING, அடுத்தது கரண்ட் அஃபேர்ஸ்க்கும் உங்களுக்கு வந்து மெட்டீரியல்ஸு, அடுத்தது என்னென்னா உங்களுக்கு PREVIOUS YEAR QUESTION பேப்பர்லாம் உங்களுக்கு டெலகிராமில் சென்ட் பண்ணுவோம். அடுத்தது எப்படிலாம் படிக்கணும், பொதுத்தமிழ் வந்து இப்போ நியூ சிலபஸ் வந்து மாற்றிருக்காங்க, அது எப்படி படிக்கணும், எல்லாமே இந்த டெஸ்ட் பேட்சில் நீங்கள் ஜாயின் பண்ணீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு சொல்லுவாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இங்கே நாலாவது ஆப்ஷன் பாருங்கள். பொது தமிழுக்கு வந்து டெலிகிராமில் குவிஸ் மூலமாக வந்து டெஸ்ட் வைப்பாங்க. அதையும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா இந்த டெஸ்ட் பேட்சில் வந்து தமிழ் வந்து உங்களுக்கு இல்லை, அதனால் டெலிகிராம் மூலியமாக உங்களுக்கு வந்து பொது தமிழுக்கு வந்து டெஸ்ட் வைப்பாங்க. அப்பப்போ உங்களுக்கு வந்து கொஷின்ஸ் வந்து அனுப்புவாங்க, நீங்கள் டெஸ்ட் போட்டு பார்த்துக்கலாம். அடுத்தது இந்த அஞ்சாவது பாயிண்ட் வந்து நல்லா பார்த்துருங்க. இந்த அஞ்சாவது பாயிண்ட்ல என்ன சொல்லியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த டெஸ்ட் பேட்சில் இவ்வளோ சிறப்புகள் நம்ம சொன்னோம் பார்த்தீங்களா, இது எதுவுமே இந்த டெஸ்ட் பேஜில் வந்து கட்டாயம் கிடையாது. இந்த டெஸ்ட் பேஜில் இது எதுவுமே இன்க்ளூட் ஆகாது. இது எல்லாமே உங்களுக்கு எக்ஸ்ட்ரா நம்ம கொடுக்கறதா, இது வந்து கட்டாயம் கிடையாது. உங்களுக்கு எக்ஸ்ட்ரா உங்களோட நலன் கருதி இது நம்ம கொடுக்கறதா இது எல்லாமே, இந்த சிறப்புகள் எல்லாமே. அடுத்தது இந்த டெஸ்ட் பேட்சில் நீங்கள் எப்படி ஜாயின் பண்ணணும்னு சொல்லிடுறேன். ஏற்கனவே இது வரைக்கும் நான் சொன்னதெல்லாம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னும் ஸ்கெடியூல் மட்டும் தான் பார்க்கணும், அதையும் பார்த்தலாம். பார்த்ததுக்கப்புறம் உங்களுக்கு ஓகேவானா மட்டும் ஜாயின் பண்ணுங்கள். இந்த டெஸ்ட் பேட்சுக்கான ஃபீஸ் வந்து ஏற்கனவே சொல்லியாச்சு, நூறுரூபான்னு சொல்லியாச்சு. இதை நீங்கள் எப்படி பே பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, ஸ்க்ரீனில் இங்கே தெரியுது பாருங்கள், இந்த number nine five double zero four eight five eight double nine. இந்த நம்பருக்கு வந்து நீங்கள் ஜிபே இல்லை ஃபோன்பே, பேடிஎம், அமேசான் பே எது வச்சிருந்தாலும் இதில் வந்து நீங்கள் சென்ட் பண்ணிடுங்க. இல்லைனா இந்த கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணி சென்ட் பண்ணிடுங்க. இதுவும் அதே ஃபோன் நம்பர் தான். நீங்கள் சென்ட் பண்ணிவிட்டு என்ன பண்ணுறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு இதே நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் பண்ணும்போது உங்களுடைய நேமும் நீங்கள் என்ன ஜெண்டரும் சேர்த்து அதையும் டைப் பண்ணி நீங்கள் சென்ட் பண்ணுங்கள்.
நீங்கள் சென்ட் பண்ண பிறகு அதை நாங்கள் பார்த்துட்டு வெரிஃபை பண்ணிவிட்டு உங்களை டெஸ்ட் பேட்சுக்கான டெலிகிராம் குரூப்பில் வந்து ஆட் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் டெஸ்ட் பேட்சில் வந்து கண்டினியூ பண்ணலாம். அடுத்தது இந்த டெஸ்ட் பேட்சோட ஸ்கெடியூல் வந்து பார்த்துடலாம். ஸ்கெடியூல் வந்து எப்படி மேக் பண்ணியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா மார்க் வெயிட்டேஜ் வைஸ் தான் இந்த ஸ்கெடியூல் வந்து மேக் பண்ணியிருப்பேன். ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு பாலிட்டி இருக்கும். அடுத்தது இந்திய பொருளாதாரம் மற்றும் தமிழ்நாட்டின் வளர்ச்சி நிர்வாகம் இருக்கும். அடுத்தது வந்து உங்களுக்கு என்ன யூனிட்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஹிஸ்ட்ரி இருக்கும். இதில் தமிழ்நாடு ஹிஸ்ட்ரிலையும் இந்திய பொருளாதாரம் மற்றும் தமிழ்நாட்டின் வளர்ச்சி நிர்வாகம் இந்த ரெண்டு யூனிட்லையுமே இருபது இருபது கொஷின் கேட்பாங்க. ஆனால் நம்ம ஃபஸ்ட்டு வந்து பாலிட்டி தான் வைக்க போகிறோம். அது ஏன் வைக்க போகிறோன்னா பாலிட்டியில் தான் உங்களால் பதினஞ்சு கொஷின் கேட்குறாங்கன்னா அந்த பதினஞ்சு கொஷினுமே ஈஸியாக ஆன்சர் பண்ண முடியும். மீதி ரெண்டு யூனிட்டில் கூட கொஞ்சம் கரண்ட் அஃபேர்ஸ்லாம் கேட்பாங்க, அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஆனால் பாலிட்டியில் வந்து கண்டிப்பாக பதினஞ்சு கொஷினுக்கு பதினஞ்சு கொஷின் ஈஸியாக ஆன்சர் பண்ண முடியும். அதனால தான் பாலிட்டி வந்து ஃபஸ்ட்டு வச்சுருக்கோம். இதில் ஒவ்வொரு டெஸ்ட்டுக்குமே உங்களுக்கு ரெண்டு நாள் வந்து கேப் இருக்கும். முக்கியமாக சொல்லப்போனால் ஒவ்வொரு டெஸ்ட்டுக்குமே மூணு நாள் இருக்கும். ஏன்னா நாம் வந்து ஆறு மணிக்கு தான் நம்ம கொஷின் பேப்பர் வந்து சென்ட் பண்ணுவோம். அப்படி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டெஸ்ட்டுக்குமே மூணு நாள் வந்து கேப் இருக்கும். அந்த மூணு நாளில் கண்டிப்பாக படித்து முடிக்கிற மாதிரி தான் இந்த ஸ்கெடியூல் வந்து மேக் பண்ணியிருக்கேன். நீங்கள் புதுசாக படிக்க வந்திருந்தாலும் சரி உங்களாலையும் இது வந்து கண்டிப்பாக படிக்க முடியும். அப்படி தான் அந்த டெஸ்ட் பேட்சோட ஸ்கெடியூல் வந்து மேக் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு டெஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் ஒன்றாந்தேதி வந்து ஃபஸ்ட்டு டெஸ்ட் இருக்கும். ஒவ்வொரு டெஸ்ட்லேயுமே ஐம்பது ஐம்பது கொஷின் தான் இருக்கும். ஒரு நாலஞ்சு ஃபுல் டெஸ்ட்டில் மட்டும் நூறு நூறு கொஷின் இருக்கும். அதை நீங்கள் ஸ்கெடியூல் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஒவ்வொரு டெஸ்ட்லேயுமே ஐம்பது கொஷின் தான் இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து பாலிட்டி வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். பாலிட்டியில் டாபிக் வைஸ் டெஸ்ட் வந்து உங்களுக்கு அஞ்சு டெஸ்ட் இருக்கும், ஒரு ஃபுல் டெஸ்ட் இருக்கும். ஃபஸ்ட்டு டெஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒன்றாந்தேதி இருக்கும். அடுத்தது நாலாந்தேதி, அதுக்கடுத்த டெஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஏழாந்தேதி இருக்கும். அடுத்தது பத்தாந்தேதி ஒரு டெஸ்ட் இருக்கும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பதிமூணாந்தேதி ஒரு டெஸ்ட் இருக்கும். இதோட ஒரு யூனிட் வந்து முடிஞ்சிடும். ஒரு யூனிட் முடிஞ்ச பிறகு அடுத்தது ஃபுல் டெஸ்ட் வந்து வைப்போம். அந்த ஃபுல் டெஸ்ட்லேயும் உங்களுக்கு வந்து ஐம்பது கொஷின் தான் இருக்கும். நம்மளோட கொஷின்ஸ் வந்து நீங்கள் ஏற்கனவே பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் கொஷின்ஸ் எப்படி இருக்குன்னு. கொஷின் வந்து ரொம்ப ஸ்டாண்டர்டாக தான் இருக்கும். நீங்கள் ஐம்பது கொஷின் தான் இருக்குன்னு நினச்சிக்காதீங்க. நம்மளோட கொஷின்ஸ் வந்து நீங்கள் ஏற்கனவே பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். இல்லைனா நம்மளோட யூடியூப்லேயே நம்மளோட கொஷின்ஸ்லாம் இருக்கும், நீங்கள் டவுன்லோட் பண்ணி பாருங்கள், அது எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். அது இல்லாமல் இந்த ஒவ்வொரு டாப்பிக்கும் நீங்கள் வந்து ஐம்பது கொஷின் பார்த்தாலே அது வந்து எனஃபாக தான் இருக்கும். ஒரு டாப்பிக்கு பார்த்தீங்கன்னா ஐம்பது ஐம்பது கொஷின் இருக்குது. அதாவது ஒவ்வொரு டாப்பிக்னு நான் என்ன சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டெஸ்ட்டு தான் சொல்கிறேன். ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கு ஐம்பது கொஷினுங்கும் போது உங்களுக்கு பாலிட்டிக்கு மட்டுமே முந்நூறு கொஷின் வந்துடும். அதில் நீங்கள் ஆப்ஷனில் இருக்கிறது, அடுத்து கூற்றுக்காரண கொஷினு, இதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு ரெண்டாயிரம் கொஷின் இல்லை, அதுக்கு மேலேயே போகும். இதே மாதிரி தான் அடுத்த யூனிட்டும் வச்சுருப்போம். அடுத்த யூனிட்லையும் அஞ்சு யூனிட் டெஸ்ட் இருக்கும், ஒன்று வந்து ஃபுல் டெஸ்ட் இருக்கும்.
அடுத்தது தமிழ்நாடு ஹிஸ்ட்ரிலையும் அதே மாதிரி தான் இருக்கும். அஞ்சு யூனிட் டெஸ்ட் இருக்கும், ஒரு ஃபுல் டெஸ்ட் இருக்கும். இந்த ஸ்கெடியூல் வந்து உங்களுக்கு சூப்பராக இருக்கும். நீங்கள் ஈஸியாக உங்களால் படித்து முடிக்க முடியும். ரொம்ப ரஷ்ஷாகவும் நீங்கள் படிக்காமல் ரிலாக்ஸாக ஈஸியாக உங்களால் படிக்க முடியும். தமிழும் அந்தாண்ட படிச்சுட்டு மேக்ஸ் REASONING போட்டு பார்த்துட்டு நீங்கள் ஜிஎஸ்லேயும் நல்ல மார்க் எடுக்க முடியும். அடுத்தது சயின்ஸ் பாருங்கள். சயின்ஸ் ஜாகிரஃபியில் வந்து நமக்கு ஒவ்வொரு இதுலையுமே சயின்ஸில் அஞ்சு கொஷின், ஜாகிரஃபியில் அஞ்சு கொஷின் தான் கேட்பாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் அதுக்கு வந்து நம்ம ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கல. அதுலேயும் இருந்தாலும் நம்ம மூணு மூணு டெஸ்ட் வந்து வச்சுருக்கோம். அதோட ஸ்கெடியூலும் காட்டுறேன் பாருங்கள். ஜாகிரஃபி பாருங்கள். ஜாகிரஃபியில் உங்களுக்கு மூணு டெஸ்ட்டு இருக்கும். அடுத்தது சயின்ஸில் பார்த்தீங்கன்னா PHYSICS ஒரு டெஸ்ட்டு, CHEMISTRY ஒரு டெஸ்ட்டு, BIOLOGY ஒரு டெஸ்ட்டு இருக்கும். இந்த சயின்ஸும் ஜாகிரஃபியும் அஞ்சு அஞ்சு கொஷின் தான் கேட்க போகிறாங்க. அதனால் அதுக்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காதீங்க. பத்து கொஷின் தான் இருக்க போகுது. அதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஜாகிரஃபி வந்து இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிச்சிக்கலாம். சயின்ஸ் வந்து அஞ்சு கொஷின் தான் கேட்பேன்னு சொல்லியிருக்காங்க. இந்த அஞ்சு கொஷினுக்காக நீங்கள் நிறைய பாடம் படிக்க வேண்டியது இருக்கும். வேறு சப்ஜெக்டில் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணிங்கன்னா அதை விட அதிக மார்க் எடுக்கலாம். இந்த அஞ்சு கொஷின் வந்து நீங்கள் படிக்காமல் போய் ஃப்ளூக்கில் போட்டால் கூட ஒரு அஞ்சில் ரெண்டாச்சும் ரைட் ஆகும். படிச்சுட்டு போனாலும் அதை தான் ரைட்டாக போட முடியும். அதனால் சயின்ஸுக்கு வந்து நீங்கள் ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிக்காதீங்க. நீங்கள் ஏற்கனவே படிச்சிருந்தீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, ரிவிஷன் பண்ணிக்கோங்க. நீங்கள் புதுசாக இப்போ தான் படிக்க வந்திருக்கீங்கன்னா தயவு செஞ்சு சயின்ஸ் வந்து தொடாதீங்க. சயின்ஸை நீங்கள் அப்படியே விட்டாலும் சரி அஞ்சு கொஷின் தான் கேட்பாங்க. அதில் நீங்கள் ஃப்ளூக்கில் போட்டாலும் ஒரு ரெண்டு கொஷின் ரைட் ஆகும், அதுவே போதும். படிச்சுட்டு போனாலும் அந்த ரெண்டு கொஷின் தான் போட முடியும். அடுத்தது பார்த்தீங்கன்னா முக்கியமான வெயிட்டேஜ் இருக்கிற யூனிட்லாம் நம்ம ஃபுல் டெஸ்ட்டாக வச்சுருக்கோம். பாருங்கள், பாலிட்டியும் இந்திய பொருளாதாரம் மற்றும் தமிழ்நாட்டு வளர்ச்சி நிர்வாகம் இந்த ரெண்டு யூனிட்டும் சேர்த்து ஒரு நூறு கொஷின் வச்சுருக்கோம். அடுத்தது முக்கியமான ரெண்டு யூனிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஹிஸ்ட்ரியும் அடுத்தது history plus Indian national movement, இது ரெண்டையும் சேர்த்து ஒரு யூனிட்டை போட்டிருந்தாங்க. இந்த ரெண்டு யூனிட்டையும் சேர்த்து ஒரு நூறு கொஷின் வைப்போம். ஏன்னா இந்த நாலு யூனிட் தான் முக்கியமான யூனிட்டு. எழுபத்தஞ்சு கொஷினில் பத்து கொஷின் தான் உங்களுக்கு ஜாகிரஃபியும் சயின்ஸும் இருக்க போது. மீதி கொஷின் எல்லாமே உங்களுக்கு வந்து இந்த நாலு யூனிட்டில் தான் இருக்க போகுது. அதனால தான் இந்த நாலு யூனிட்டுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்குறோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த நாலு யூனிட்டையும் சேர்த்து ஒரு ஃபுல் டெஸ்ட்டு, அது நூறு கொஷினு. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃபுல் டெஸ்ட் வந்து மொத்தமாக எழுபத்தஞ்சு கொஷினும் ஃபுல் டெஸ்ட் வந்து ரெண்டு வச்சுருக்கோம். இது என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா ஜூலை ஐந்தாம் தேதி வந்து ஒரு ஃபுல் டெஸ்ட்டு, அடுத்தது ஜூலை ஆறாம் தேதி வந்து ஒரு ஃபுல் டெஸ்ட் இருக்கும். இந்த ஃபுல் டெஸ்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்தடுத்த நாள் இருக்கும். நமக்கு எக்ஸாம் கொஞ்சம் தள்ளி போச்சுன்னா நீங்கள் அவங்க வந்து ஆனுவல் பிளான் சொன்ன டேட்லேயே எக்ஸாம் வச்சாங்கன்னா இதே ஸ்கெடியூல் தான் இருக்கும். இல்லை கொஞ்சம் தள்ளி வச்சாங்கன்னா இந்த ஃபுல் டெஸ்ட்லாம் ஒரு ரெண்டு நாள் கேப்பு மூணு நாள் கேப்பு வந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் வைக்கலாம். அது நாம் வந்து NOTIFICATION வந்ததுக்கப்புறம் அது பார்த்துக்கலாம். இப்போதைக்கு இதுதான் ஸ்கெடியூலு. நீங்கள் ஸ்கெடியூலை ஃபுல்லாக பாருங்கள், ஃபுல்லாக பாருங்கள். அப்புறம் இது வரைக்கும் நான் சொன்னது என்னென்ன சிறப்புகள்லாம் இருக்குன்னு சொல்லியிருக்கேன். அது எல்லாத்தையும் நீங்கள் பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஜாயின் பண்ணுங்கள். எப்படி ஜாயின் பண்ணணும்னு நான் சொல்லிட்டேன்.
வீடியோவை ஃபுல்லாக நீங்கள் பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஜாயின் பண்ணுங்கள். ஸ்கெடியூல் வந்து உங்களுக்கு சூப்பராக தான் மேக் பண்ணியிருக்கு. நீங்கள் புதுசாக படிக்கிறவங்களா இருந்தாலும் இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களால் ஜென்ரல் சயின்ஸில் வந்து எழுபத்தஞ்சுக்கு அறுபது கொஷினுக்கு மேலே கண்டிப்பாக எடுக்க முடியும். அதுக்கப்புறம் நம்ம தமிழ், மேக்ஸ், REASONING இதுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுத்து டெலிகிராமில் வந்து உங்களுக்கு ஸ்பெஷல் கைடன்ஸ் வந்து கொடுப்பாங்க. இந்த டெஸ்ட் பேட்சில் நீங்கள் ஜாயின் பண்ணி படிங்க. முக்கியமாக நீங்கள் இப்போ தான் ஃப்ரெஷராக வந்திருக்கீங்கன்னா உங்களுக்கு இந்த டெஸ்ட் பேட்ச் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இது வரைக்கும் நான் சொன்னதெல்லாம் பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நான் எப்படி ஜாயின் பண்ண சொன்னோம் அந்த மாதிரி ஜாயின் பண்ணிக்கோங்க. புதுசாக நீங்கள் இப்போ தான் படிக்க வந்திருக்கீங்கன்னா உங்களுக்காக மட்டும் நான் ஒன்று சொல்லிக்கிறேன். கண்டிப்பாக இந்த மூணு மந்தில் ஒரு நூறு நாள் கிட்ட இருக்குது. இந்த நூறு நாளில் நீங்கள் கன்சிஸ்டண்ட்டாக நல்லா படிச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த எக்ஸாமில் கிளியர் பண்ண முடியும். கிளியர் பண்ண முடியாதுன்னு நினச்சிக்கிட்டு அசால்ட்டாக படிக்காதீங்க. நல்லா எஃபர்ட் போட்டு படிங்க. கண்டிப்பாக உங்களால் கிளியர் பண்ண முடியும். இந்த ஸ்கெடியூல் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் அட்டாச் பண்ணுறேன், டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கோங்க. அனைவருக்கும் நன்றி.